அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இசைக்கலை குறித்த ஒரு வினாத்தாள். அசல் வினாத்தாள். இதற்குரிய விடைகள் என்னென்ன என்று நாம் காண்போம். வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். பசவங் சங்கரா என்பது எதனை குறிக்கும்? தாளத்தினை குறிக்கும். பொறுத்துக. பின்வரும் வகையை பொறுத்துக. அதாவது இசைக்கருவி இந்த பக்கம், இந்த பக்கம் வந்து நாட்டுப்புற கருவி. நரம்பு, காற்று, தோற்கருவிகள், தாளக்கருவிகள். இந்த பக்கம் திமிலா, ஜால்ரா, ஏக்தார், மகுடி. இப்ப இதுக்கு சரியான விடை அப்படின்னாக்கும் இந்த இரண்டாவது விடை, அதாவது பி, நரம்பு, ஏக்தார். அடுத்ததாக காற்று, மகுடி, தோற்கருவிகள், தோலால் செய்யப்பட்ட கருவிகள், அது திமிலா. அடுத்து தாளக்கருவி ஜால்ரா. மூன்றாவது வினா, தாளங்களில் 35 தாளங்களில் அதிக அக்ஷர எண்ணிக்கை கொண்ட தாளம் எது? 35 தாளங்கள்னாக்கு சரிகம 11 7 தாளங்கள், அதோட ஐவகையான இந்த லகுகள் சேரும் பொழுது 35 தாளங்கள் பிறக்கின்றன. சரிங்களா? அதுல அதிக அக்ஷரம்னா எழுத்து, அப்ப அது கொண்ட தாளம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். இப்ப சரியான விடை சங்கீர்ண துருவம். பொறுத்துக, மீண்டும் பொறுத்துக. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. பௌளி, நாயகி, கௌரி மனோகரி, நாராயண கௌலா, உபாங்க ராகம், ஔடவ சாடவ ராகம், உபய வக்கர ராகம், மேலகர்த்தா ராகம். சரிங்களா? பார்த்தீங்கன்னாக்கும் இந்த விடை சரியான விடை. அதாவது பௌளி அது ஔடவ சாடவ ராகம், நாயகி உபய வக்ர ராகம், கௌரி மனோகரி அது மேலகர்த்தா ராகம், நாராயண கௌலா உபாங்க ராகம். சரிங்களா? அடுத்த வினா, தென்னிந்திய நாட்டுப்புற பாடல்கள் எந்த தாளங்களில் அமைக்கப்பட்டுள்ளன? ஆதி, ரூபக மற்றும் சாபு தாளங்களில் அமைக்கப்பட்டுள்ளன. இதுக்கான பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்பா, இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்து நம்ம வந்து தமிழ் தாளில் பார்ப்போம். காரணம், உறுதி கூற்று, காரணம் சொல்லி அதை வலியுறுத்தல் காரணம் கொடுத்திருக்கின்றார்கள். தமிழ் இசையில் திறம் என்பது ஔடவ ராகம் ஆகும். அடுத்து திறம் என்பது ஆரோகணத்திலும் அவரோகணத்திலும் 5 ஸ்வரங்களை உடையது. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா இரண்டுமே சரி என்பது சரியான விடை. அடுத்து தீந்தாளி மாத்திரை அளவு என்ன? மாத்திரை அப்படின்னாக்கா இந்த பீச் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அது மாத்திரை அளவு 16. ஆறாவது சக்கரத்தின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. திசி, ருத்ர, ருது, வசு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 10 சக்கரம். சரிங்களா? அதுலயும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா வசுன்றது தான் வருது. ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா பிரம்ம, மூணாவது ருத்ர, நான்காவது ஆதித்ய, ஐந்தாவது நேத்திர, அடுத்து ஆறாவது அக்னின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுதான் வரும் ஆறாவது. அடுத்து வேத, அடுத்து பானை, அடுத்து ருது, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக வருவது ரிஷின்றது. இப்போ ஆறாவது சக்கரம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆறாவது சக்கரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அக்னி தான் வருது. ஆனால் இங்கே எதுவுமே கொடுக்கப்படவில்லை. எனவே இதனுடைய அஃபீஷியல் ஆன்சர் வந்ததுக்கப்புறம், அதாவது இப்போ ஒரு ஆன்சர் இது பண்ணியிருப்பாங்க, நம்ம முறையான விடை தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். ஆறாவது சக்கரத்தின் பெயர் அக்னி என்பது ஆகும். ஆக திசி என்பது பார்த்தோமானால் இது வந்து 10வது ராகம். அடுத்து ருத்ர பார்த்தீங்கன்னா 3வது ராகம். அடுத்து ருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து 9வது ராகம். வாசி என்பது முதல் ராகம். ஆறாவது ராகம் அக்னி என்பது. சரிங்களா? அடுத்தது மேட்ச் the following, அதே மாதிரியே தான் கீழ்கண்ட தாளங்களின் அங்கங்களை அக்ஷர காலத்துடன் ஒப்பிட்டு சரியான விடையினை தெரிந்தெடுத்து எழுதுக. பார்த்தீங்கன்னாக்கோ இந்த 1 மற்றும் 3 தான் சரியானது. சரிங்களா? அதாவது அக்ஷர காலம் அப்படின்னு சொல்லி சொன்னா இதே மாதிரி தான் பீட்டு எழுத்துக்கள் கொண்டது. அது பார்த்தீங்கன்னா சரியான விடை அது. அடுத்ததாக ஆய்வறிக்கையின் நோக்கம் என்ன? நோக்கம் சொல்லிட்டாங்க. அப்ப ஆய்வறிக்கையினுடைய நோக்கம் என்ன? முக்கிய நோக்கங்கள் மற்றும் வழிமுறைகளை கோடிட்டு காட்டுவதுதான் ஆய்வறிக்கையின் நோக்கம். இசை ஆராய்ச்சியின் குறியீடுகளுடன் எழுதுவது வழிமுறையில் எதை குறிக்கின்றது? சரியான விடை இசை வடிவத்தை குறியீடுகளுடன் எழுதுதல். அடுத்து மியூசிகாலஜி என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? பிரெஞ்சு மொழியிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து ரிசர்ச் மெத்தடாலஜி ஃபார் மியூசிக் என்ற நூலின் ஆசிரியர் யார்? முனைவர் SAK Durga. எது பின்னிணைப்பில் இடம்பெறும்? ஆய்வு கட்டுரைகள் தான் இடம்பெறும். அம்மா எப்படி அம்மா? ஆய்வாளர் உறுதிமொழி முதல்ல இருக்கும்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பொருள் அடக்கம் இருக்கும். இதுல என்னென்ன இந்த ஆய்வு கட்டுரைகளை என்னென்ன கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் அடக்கம் இருக்கும். அடுத்ததாக அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னாக்கும் எனக்கு இதற்கு உதவி செய்தவங்கெல்லாம் யார் யார் அப்படிங்கிற நன்றி அறிவிப்பு இருக்கும். அடுத்து பொருள் அடக்கம் இருக்கும். இது இறுதியாக இடம்பெறும் ஆய்வு கட்டுரைகள். சரிங்களா? பிரபல சிதார் இசைக்கலைஞர் யார்? பண்டிட் ரவிசங்கர். இந்தியாவுடைய மிக சிறந்த சிதார் இசைக்கலைஞர்ப்ப. ஆய்வேட்டின் எந்த பகுதியில் சான்று ஆதாரங்கள் இருக்கும்? அது பார்த்தீங்கன்னா துணை நூல் பட்டியல். எனக்கு ஒரு ஆய்வு கட்டுரை எழுதும்போது யாரேனும் ஒரு கூற்றுன்னு வச்சுக்கோங்களேன், அது இங்கே கொடுப்பாங்க, நம்பரு இல்லை ABC அந்த மாதிரி கொடுப்பார்கள். இதற்கான சான்றுகள் என்னென்ன பார்த்தீங்கன்னாக்கா துணை நூல் பட்டியலில் என்னென்ன நூல்கள் தனக்கு உதவியானவோ அந்த நூல்களின் பெயர்களை கொடுப்பார்கள். இந்த மாதிரி குறியீடு கொடுத்த எல்லாவற்றையும் என்ன செய்வார்கள், அங்கே கொடுத்து இந்த நூல் எனக்கு உதவியது என்று துணை நூல் பட்டியலில் குறிப்பிடுவார்கள். சரிங்களா? அடுத்து எது இந்துஸ்தானி ராகம்? மால்கவுன்ஸ் என்பது இந்துஸ்தானி ராகம். அடுத்ததாக கர்நாடக இசையின் பழமையான இசை வடிவம் எது? பிரபந்தம். பண்டைய காலத்தில் வாத்திய ரயம் என்பது எதனை குறிக்கின்றது? அதாவது யாழ், குழல், மத்தளம் ஆகிய மூன்று இணைந்த ஒரு வாத்தியங்கள் தான் வந்து என்ன சொல்லுவாங்க, வாத்தியத்ரயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா. அடுத்ததாக செந்துருத்தி பண்ணிற்கு இணையான ராகம் எது?
காம்போஜி, மன்னிக்கவும் மத்தியமாவதி. அடுத்ததாக தாயி அலங்காரம் என்ற அமைப்பில் ஸ்வரங்கள் எவ்வாறு விளங்கும்? ஒரே ஸ்வரம் 3 அல்லது 4 முறை திரும்ப வருவதைத்தான் தாயி அலங்காரம். அது அலங்காரம் கொடுத்துட்டாங்க, அலங்காரம் அப்படிங்கிறது வரணும்ப்ப. சரிங்களா? அடுத்த வினா ஒரு பொறுத்துக்கங்கப்ப. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. சதுர்தண்டி பிரகாசிகை, சங்கீத ரத்னாகரம், சங்கீத சுதா, ராக விபூதம், சோமநாதர், ரகுநாத நாயக்கர், வெங்கடமகி, சாரங்க தேவர். சரியான விடை இந்த ஏங்கப்ப. அதாவது சதுர்தண்டி பிரகாசிகை அது வெங்கடமகி, சங்கீத ரத்னாகரம் சாரங்க தேவர், சாரங்க சுதா ரகுநாத நாயக்கர், ராக விபோதம் அது சோமநாதர். சரிங்களா? அடுத்த வினா, ஹிஸ்டரி ஆஃப் இந்தியன் மியூசிக் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பேராசிரியர் பி. சாம்பமூர்த்தி. அடுத்ததாக ஒரு தொடர் கொடுத்திருக்கின்றார்கள். மனோதர்ம சங்கீதம் என்பது அப்படின்னு சொல்லி ஒரு 4 உடைகள் கொடுத்திருக்கின்றார்கள், 4 கருத்துக்கள். அதில் எது சரியானது? ராக ஆலாபனை மற்றும் தாளம் பாடுதல், ராக ஆலாபனை தாளம் மற்றும் பல்லவி பாடுதல், ஸ்வரம் பாடுதல், நிரவல் பாடுதல். பார்த்தீங்கன்னாக்கும் 2, 3, 4 இந்த 3 கடைசியாக இருக்கின்ற 2, 3, 4 மற்றும் சரியானவை என்பது சரியான விடை. VN Bhatkhande எந்த ஆண்டில் பிறந்தார்? 1860 பிறந்தார். பின்வருவனவற்றுள் எது சரியானது? துந்தினா என்பது ஒரு தந்தி வாத்தியம், கெத்து வாத்தியம் ஒரு அடித்து வாசிக்கப்படும் கருவி. அடுத்து சரோத்திற்கு மெட்டுடைய விரல் பலகை இருக்கிறது, கோட்டு வாத்தியத்திற்கு மெட்டுடைய விரல் பலகை இருக்கிறது. இதுல எது சரியானது? அதாவது 1 மற்றும் 2 என்பது சரியானது. இந்த துந்துனா அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம பார்த்துட்டோம், அதாவது நரம்பினால வாசிக்கப்படக்கூடிய ஒரு கருவி. அதாவது பாமா விஜயம் சொல்லி ஒரு திரைப்படம், நம்முடைய தமிழ் திரைப்படம், பாலச்சந்தர் அவர்கள் எடுத்த படம். அதில் பார்த்தீங்கன்னா வரவு எட்டனா செலவு பத்தனா கடைசியில் குந்தனா குந்தனா குந்தினா அப்படின்னு சொல்லி சொல்றது இந்த பாட்டு தான். அதாவது இப்போ அந்த கருவி பார்த்தீங்கன்னாக்கும் இந்த மாதிரி இருக்கும். அதில் இந்த டப்பா மாதிரி இணைச்சிருப்பார்கள். அதுக்கு கிடைச்ச இப்படி இருக்கும். அந்த குழந்தை, ஒரு சின்ன குழந்தை, அதில் ஆடுற குழந்தை இந்த கையில வச்சுக்கிட்டு குந்தனா குந்தனா அப்படின்னு சொல்லி இந்த கையில இந்த கருவி தான் வச்சிருக்கோம். அதான் குந்தனா என்பது ஒரு தந்தி வாத்தியம், கெத்து வாத்தியம் ஒரு அடித்து வாசிக்கப்படுகின்ற கருவி. சரிங்களா? அடுத்ததாக மிருதங்கம் ஒரு பிரதான தாள வாத்தியம், கஞ்சிரா ஒரு உபதாள வாத்தியம். தபலாவை விரும்பிய சுருதிக்கு இசைக்க முடியாது. கடம் பிரிக்கக்கூடிய பாகங்களை கொண்ட ஒரு தாள கருவி ஆகும். இது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அவங்க சொல்லியிருக்கின்ற கூற்றுகளில் எது சரியானது? இந்த 1, 2 மட்டும் சரியானது என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? அடுத்ததாக 108 ராகதாள மாளிகையை இயற்றியவர் யார்?
ராமசுவாமி தீட்சிதர். மீண்டும் ஒரு பொறுத்துக்கங்கப்பா. அதாவது தொகுதி கிருதிகள், இந்த பக்கம் இசையமைப்பாளர்கள். பஞ்சரத்ன கிருதிகள், நவரத்ன மாளிகை, கமலாம்பா நவாவரண கிருதிகள், அடுத்து காளஹஸ்தீஷ பஞ்சரத்னம். இது வீண குப்பையர், அடுத்து தியாகராஜர், சியாமா சாஸ்திரி, முத்துசாமி தீட்சிதர். இதுக்கு சரியான விடை பார்த்தோமானால் இது இப்ப அதாவது பஞ்சரத்ன கிருதிகள் அது தியாகராஜர், நவரத்ன மாளிகை அது சியாமா சாஸ்திரி, கமலாம்பா நவாவரண கிருதிகள் அதை பாடியவர் முத்துசாமி தீட்சிதர், காளஹஸ்தீஷ பஞ்சரத்னம் அவர் வீணை குப்பையர் என்பவர். அடுத்ததாக பஞ்சமுகம் வாத்தியம் வாசிக்கப்படும் இடங்கள் எது? திருவையாறு, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, திருநள்ளாறு. சரியான விடை அதாவது திருவாரூர்ல திருத்துறைப்பூண்டியிலே சிவன் கோவிலில் மட்டுமே வாசிக்கப்படக்கூடிய கருவிகள் இந்த பஞ்சமுகம் வாத்தியம் என்கின்ற கருவி. சரிங்களா? அது இந்த இரண்டு சிவன் கோவில் மட்டும்தான் வாசிக்கப்படும். அது என்ன பஞ்சமுக வாத்தியம்? அது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும்ப்பா. அதில் பார்த்தீங்கன்னாக்கும் 5 இது இருக்கும், 5 முகங்கள் கொண்ட ஒரு பறை கருவி மாதிரி இருக்கும். ஸோ இது ஒவ்வொன்றையும் வாசிப்பது, ஒவ்வொன்றையும் வந்து ஒன்று தோலினால் கட்டியிருப்பார்கள், ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா பாம்பு இருக்க போல இருக்கும். ஒவ்வொன்று இதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு முகமாக இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த கருவி தான் பஞ்சமுகம் வாத்தியம். இது வாசிப்பதற்கென்றே பயிற்சி கொடுக்கின்றார்கள் இப்ப. சரிங்களா? அது திருவாரூர், திருத்துறைப்பூண்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா காலங்களிலும் வாசிக்க மாட்டார்கள், விழா காலங்களில் மட்டுமே அது வாசிக்கக்கூடியது. சோழர் ஆட்சியில் காணப்பட்ட நடைமுறை இந்த வாத்தியம். சரிங்களா? அடுத்ததாக டேஷ் ஒரு வில் வாத்தியம். 4 விடைகள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சரியான விடை வயலின். அடுத்ததாக மிருதங்கம் டேஷ் வகை இசைக்கருவி. அது திவி இரண்டு முக வாத்தியம். துவி அப்படின்னா இரண்டுன்னு அர்த்தம். எல்லாவற்றையுமே அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ஏகனால 1 தான், த்ரீனாலும் 3 தான், திவினாலும் 2 தான், சதுர்னா 4 தான். இந்த சொற்கள்லாம் வேண்டுமென்றே கூட கொடுத்திருக்கின்றார்கள். சரியான விடை மிருதகம் என்பது இரண்டு முக வாத்தியம் இல்லைங்களா? மிருதங்கம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் தான் நம்ம அடித்து வாசிப்பார்கள். எனவே இரண்டு முக வாத்தியம். சரிங்களா? அடுத்தது பின்வருவனவற்றுள் எது ஜாதியின் பெயர்? ஆந்திரி என்பது ஜாதியின் பெயர். அடுத்ததாக இந்துஸ்தானி இசையின் ஜப்தாலுக்கு எத்தனை மாத்திரைகள் உள்ளன? 10 மாத்திரைகள் உள்ளன. ஆதிவாயிலார் அடியார்க்கு நல்லாரை பற்றி தன்னுடைய எந்த நூலில் குறிப்பிடுகின்றார்? பார்த்தீங்கன்னா சரியான விடை பரத சேனாபதியம். ஆனா வினா பார்த்தீங்கன்னா தவறாக கேட்டிருக்கின்றார்கள். அடியார்க்கு நல்லார் தான் நினைக்கிறாரு சிலப்பதிகாரத்திற்கு, அதாவது பரத சேனாபதியத்துக்கு உரை எழுதும்போது அதுல ஆதிவாயிலார் அவர்கள் பற்றி அவர் கூறுகின்றார். எனவே அடியார்க்கு நல்லார் தான் ஆதிவாயிலாரை பற்றி கூறுகின்றாரே தவிர இங்க வினா கேட்டிருப்பது ஆதிவாயிலார் அடியார்க்கு நல்லாரை பற்றி அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். வினாவினுடைய அமைப்பே மாற்றமாக இருக்கின்றது இப்ப.
சரிங்களா? அடுத்த வினா, சரியான பதில் சட்ச கிராமத்தின் மூச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். சரியான விடை அபிருத் கதா. அடுத்து சங்கிரக சூடாமணியின்படி ஆகரி ராகம் எந்த மேளத்தின் ஜன்யம் ஆகும்? அது ஹனுமத்தோடி. அடுத்து சங்கீத சம்பிரதாய பிரதர்ஷினி எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 1904ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. ஜன்னிய ராகம் மனோரஞ்சனி எந்த மேளத்திலிருந்து அது பெறப்படுகின்றது? ஐந்தாவது மேளத்திலிருந்து பெறப்படுகிறது. அடுத்து 50வது மேளகர்த்தாவின் பெயர் என்ன? சியாமலாங்கி. அதாவது மேளகர்த்தாக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா 72 இருக்குங்கப்பா. சரிங்களா? இதுல சுசித்ரான்றது வந்து பார்த்தீங்கன்னா 67வது. சிங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 57வது. அடுத்து இறுதியாக கொடுத்துருக்காங்களே சண்முக பிரியா, அது பார்த்தீங்கன்னாக்கா 56வது. இப்போ இவங்க கேட்டிருக்கின்ற 55வது வந்து சாமலாங்கி என்பது. எனவே இது சரியான விடை. சரிங்களா? அடுத்ததாக நர்த்தன நிர்ணயம் என்ற நூலை எழுதியவர் யார்? புண்டரீக விட்டலர். மதங்க சூடாமணி என்ற நூலை எழுதியவர் யார்? இது அடிக்கடி நம்ம இசை நூல்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாலே படிக்கின்றோம், விபுலானந்த அடிகள். அடுத்து பண்டரீக விட்டலரின் ராகமாலாவில் காணப்படும் ராக வகைப்பாடு எது? அது புருஷ பாரிய புத்திர வகை என்கின்ற ராகமாலா, ராக வகை. ராகமாலானாலும் சரி ராக வகைனாலும் சரி ரெண்டுமே ஒன்றுதாங்கப்பா. சரிங்களா? அடுத்ததாக மீண்டும் ஒரு பொறுத்துக்கங்கப்பா. அதாவது திகாய் வகைகள், அதன் மாத்திரைகள். மாத்திரைகள் என்ன சொன்னோம் இல்லையா? பீச் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது புழுதாதி உகல, அதி உகல, யுகல, காடி உகல. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய இந்த சைட்ல வந்து அதற்கான மாத்திரைகள் என்னென்ன கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் 11, 9, 7, 13. சரிங்களா? பார்த்தீங்கன்னாக்கோ இது அதாவது புழுதாதி உகல 13, அதி உகல 11, யுகல 9, காடி உகல 7. அதன் மாத்திரைகள், அந்த பீச் எடுக்கின்ற அளவுன்னு அர்த்தம். இப்ப நம்ம தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, குறில்னாக்கும் ஒரு மாத்திரை, நெடில்னா 2 மாத்திரை, அந்த மாதிரி அடிப்படையில் தான் ராகங்கள்ல வந்து பீச் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? முத்துசாமி தீட்சிதரின் அர்த்த நாரீஸ்வரம் என்ற பாடல் டேஷ் ராகத்தில் அமைக்கப்பட்டது. பார்த்தீங்கன்னாக்கும் குமுல கிரியா ராகத்தில் அமைக்கப்பட்டது. வீணை தனம்மாள் இசை வழிமுறையில் சிறந்து விளங்கும் பாடல் வடிவம் என்ன? பதம் மற்றும் ஜாவளி. கிட்டத்தட்ட 1930க்கும் முற்பட்ட காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். இப்ப அந்த காலத்திலேயே இருந்திருக்கின்றார்கள். இப்போ அந்த வீணை தனம்மாள் அப்படின்னு சொல்லி சொன்னா போதும், அவருடைய பெயர் அந்த அளவுக்கு சிறந்து விளங்கும். அவ்வளவுக்கு ஒரு சிறந்த இசை ஞானி. அந்த காலத்துல பெண்கள் இந்த மாதிரி இசையிலேயும் கலையிலையும் சிறந்து விளங்கி இருக்கின்றார்கள் என்பதற்கான ஒரு சான்று இந்த வீணை தனம்மாள் அவர்கள். தியாகராஜரின் எவரிகை என்ற கிருதி எந்த ராகத்தில் அமைந்துள்ளது? தேவ மனோகரி ராகத்தில் அமைந்துள்ளது. அடுத்ததாக பின்வரும் இசை நூல்களை கால முறைப்படி வரிசைப்படுத்துக. ஸ்வரமேள கலாநிதி, சங்கீத ரத்னாகரம், சதுர்த்தண்டி பிரகாசிகை, ராக விபோதம். இதை கால முறைப்படி வரிசைப்படுத்தணும். இப்ப இது சரியான விட இந்த ஏன்றது, அதாவது சங்கீத ரத்னாகரம், ஸ்வரமேள கலாநிதி, ராக விபோதம், சதுர்த்தண்டி பிரகாசிகை. சரிங்களா? அடுத்ததாக மேளங்களின் சரியான வரிசை முறையினை தேர்ந்தெடுக்கவும். இந்த ஏ என்பது சரியான விடை. கனகாங்கி, ரூபாவதி, கீரவாணி, சரசாங்கி. சரிங்களா? இனி அடுத்ததாக தில்ருபா பற்றிய கீழ்கண்ட எந்த குறிப்பு தவறானது? 4 கருத்துக்கள் கொடுக்கின்றார்கள். அதுல தில்ருபா அப்படிங்கிற ஒரு கருவி, அதை பற்றி எந்த கருத்து தவறானது? பார்த்தீங்கன்னா இது ஒரு சுருதி கருவி என்பது தவறானது. அப்ப இது என்ன? வில் கொண்டு வாசிக்கப்படுவது, மெட்டுக்கள் இருக்கும், பரிவார தந்திகளும் இதில் காணப்பெறும். எனவே ஏ என்பது சரியான விடை. அடுத்ததாக வாசிப்பு முறை அடிப்படையில் எந்த தற்கால இசைக்கருவி ஏக ராக மேள வீணை என்று அழைக்கப்படுகின்றது? பார்த்தீங்கன்னா ஜலதரங்கம். ஏகம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒன்றே ஒன்றுன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்ததாக இவற்றில் எது நரம்பு கருவி? இது மெகலா என்பது நரம்பு கருவி. அடுத்து துருபத் என்ற பாடல் வகையை அறிமுகப்படுத்தியவராக கருதப்படுபவர் அது ராஜா மான்சிங். அடுத்ததாக கடம் குறித்த எந்த செய்தி சரியானது? இது ஒரு மண்பானை. இதன் சுருதியை எப்பொழுதானும் மாற்றலாம். இரு கைகளால் வாசிக்கப்படும். துரித காலத்தில் வாசிக்க இயலாது. பார்த்தீங்கன்னாக்கோ 1, 3 சரி என்பது சரியான விடை. இது ஒரு மண்பானை, இரு கைகளால் வாசிக்கப்படக்கூடிய ஒரு கருவி. அடுத்ததாக பாடகரின் குணங்கள் பற்றிய குறிப்பு சங்கீத ரத்னாகரத்தின் எந்த அத்தியாயத்தில் காணப்படுகின்றது? இது 3வது அத்தியாயத்தில் காணப்படுகின்றது. இரட்டை உருளை வடிவம் கொண்டு வளைத்தடியுடன் வாசிக்கப்படும் ஒரு இசைக்கருவி எது? உருமி. அடுத்து தவில் என்பது எந்த கருவியுடன் ஒரு முதன்மையான பக்கவாத்தியமாக கருதப்படுகின்றது? நாகஸ்வரம். சரிங்களா? தவில் அப்படின்னாலே கூட நாகஸ்வரம் தான் இருக்கும். அடுத்து ஜெய்ப்பூர் கரானாவை அமைத்தவர் யார்? அவர் முகமது அலிகான். அடுத்து திக் விஜயநாத வாணி என்ற பட்டம் பெற்றவர் யார்? செம்பை வைத்தியநாத பாகவதர். சரிங்களா? கீழ்கண்டவற்றுள் வித்தியாசமானவர் எவர்? கன்னிசாமி பிள்ளை, நடேச பிள்ளை, ராஜரத்ன பிள்ளை, ஷேக் சின்னம் மௌலானா. இதுல பாத்தீங்கன்னா சரியான விடை அப்படின்னு சொல்லி இது கொடுக்கின்றார்கள். இது தவறு. உண்மையாவே பாத்தீங்கன்னா கன்னிசாமி பிள்ளை என்பதுதான் சரியான விடை. அம்மா எப்படி அம்மா? இந்த கன்னிசாமி பிள்ளை என்பவர் பாத்தீங்கன்னாக்கும் தவில் வாசிப்பவர். இந்த 3 பேரும் நாதஸ்வரம் வாசிக்கின்றவர்கள். சரிங்களா? எனவே வித்தியாசமானவர் என்னும் பொழுது கன்னிசாமி பிள்ளை என்பவர் தான் சரியான விடை. அடுத்து 10 மாத்திரைகள் உள்ள ஹிந்துஸ்தானி தாளத்தின் பெயர் என்ன?
அது கெகர்வா. அடுத்ததாக கரானா குறித்த எந்த கருத்து தவறானது? இசைக்கலைஞர் வாழ்ந்த ஊரின் பெயரை கொண்டது, ஒரு குறிப்பிட்ட இசை வழிமுறையை குறிக்கும், இந்தியா முழுவதற்கும் பொதுவானது, குரல் இசை, கருவி இசை ஆகியவற்றை கொண்டு இது மாறுபட்டு காணப்பெறும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் இசைக்கலைஞர் வாழ்ந்த ஊரின் பெயரை கொண்டது என்பது தவறான கருத்து. அடுத்ததாக பண்டிட் பீம்சேன் ஜோஷி எந்த கரானாவை சேர்ந்தவர்? ஆக்ரா கரானாவை சேர்ந்தவர். அடுத்து கிருதிமணிமாலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரங்க ராமானுஜ ஐயங்கார். ரொம்ப புகழ்பெற்ற நூல் இது. அவரும் இசைத்துறையில் மிகவும் புகழ்பெற்றவர். அடுத்து தேவேந்திரநாத் தாகூர் தொடங்கிய பத்திரிகையின் பெயர் என்ன? பச்சிம்ப பிரதேசிகா. சரிங்களா? அடுத்து பெதூன் சொசைட்டியில் ரவீந்திரநாத்தின் விரிவுரையின் கருப்பொருள் என்ன? பார்த்தீங்கன்னா சுதந்திரம் என்பதுதான் அவருடைய கருப்பொருள். அன்றைக்கு அவர் அதை செய்தது அதுதான். அடுத்ததாக பின்வருவனவற்றில் நாட்டுப்புற வகையைச் சேர்ந்த இசை வடிவம் எது? கியால் என்பது ஆகும். பின்வரும் தாளங்களில் 14 மாத்திரைகள் எந்த தாளத்திற்கு இல்லை? பஞ்சாபி தாளத்திற்கு இல்லை. அடுத்து சிதாரில் வாசிக்கப்படும் ஒரு தாளமுறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சோங் என்று அழைக்கப்படுகிறது. தர்சன அஷ்டபதி என்று அழைக்கப்படுவது எது? அது 12வது அஷ்டபதி. சரிங்களா? அடுத்ததாக கீதாஞ்சலி இயற்றியவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத்தின் பெரும்பாலான பாடல்கள் எந்த கரானாவின் தாக்கத்தை கொண்டுள்ளன? அது விஷ்ணுபூர் கரானாவை கொண்டுள்ளன. தாகூர் உட்பட வங்காள பண்டிதர்களால் எந்த ராக வகைப்பாடு, அதாவது வகைப்பாட்டு முறை பயன்படுத்தப்பட்டது? பார்த்தீங்கன்னாக்கும் கணநய தேசி என்பது பயன்படுத்தப்பட்டது. ரவீந்திரநாத் தாகூரின் பின்வரும் பாடல்களில் எந்த பாடல் ராக முத்திரையுடன் உள்ளது? சோனார் டோரி என்பது ராக முத்திரையுடன் உள்ளது. ஆனா இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லாரும் வந்து கீதாஞ்சலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கப்பா. சரிங்களா? அடுத்து ஏறக்குறைய 45 ஆண்டுகளாக ரவீந்திர சங்கீதம் கற்றுத்தந்த அகில இந்திய வானொலி அது என்ன? அந்த நிகழ்ச்சியின் பெயர் என்ன? அது பார்த்தீங்கன்னாக்கும் கீத பிதன். சரிங்களா? அடுத்ததாக 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதிக்கு பிறகு கல்கத்தாவில் இந்துஸ்தானி இசையினை ஆதரித்தவர் யார்? சாயாஜிராவ் மகாராஜ். அடுத்து வட இந்திய நூல்கள் இரண்டினை குறிப்பிடுக. வட இந்திய நூல்கள் இரண்டு கேட்டிருக்கின்றார்கள். அது சரியான விடை இது இப்ப சங்கீத சந்திரிகை மற்றும் அபிநய சந்திரிகா. சரிங்களா? அடுத்ததாக எந்த ஆண்டு ரவீந்திரநாத் தாகூருக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு கிடைத்தது? 1937 கிடைத்தது.
தாகூரின் மழை பாடல்கள் எந்த ராகத்தில் அமைந்துள்ளன? தோடி ராகத்தில் அமைந்துள்ளன. தோடி ராகம் அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு ராகம்னு சொல்லுவாங்கப்பா. ஆனந்தத்திற்கு, மகிழ்ச்சிக்கு, ஹாப்பி அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகத்தை தான் பயன்படுத்துவார்கள். சரிங்களா? அடுத்து தசராஜ் அகாடமி ஆஃப் மியூசிக் எங்கு அமைந்திருக்கின்றது? கலிபோர்னியாவில் அமைந்திருக்கின்றது. 1919ஆம் ஆண்டு அகில இந்திய இசை கருத்தரங்கம் நடைபெற்ற இடம் எது? பரோடா. அதாவது இது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து அது பம்பாயோட இருக்கு. பம்பாய் பக்கத்துல தனி மாநிலமா இருந்தது 1919ல. தனி மாநிலம் அப்படிங்கிற ஒரு இடமா இருந்தது. அதை வந்து என்ன செஞ்சாங்க, தனியாக ஆண்டு வந்தார்கள். விடுதலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அது பம்பாயுடன் அது இணைக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்ததாக The Treatise on the Music of Hindustan என்ற 1834இல் வெளியிடப்பட்ட நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ராஜா எஸ்.எம். டாக்டர். அடுத்து ஐநா சபை கச்சேரியில் எம்.எஸ். சுப்புலட்சுமியுடன் கடம் வாசித்த அறிஞர் யார்? ஹரிசங்கர். சரிங்களா? அடுத்ததாக இது வந்து ஐநா சபை வந்து அவரை வந்து கூப்பிடுறாங்க, அது மாதிரி வந்து பாடல் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதன்படி அந்த அம்மா போகிறாங்க, போயிட்டு வாசிக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்ததாக சென்னை தமிழ் இசை சங்கத்தால் வழங்கப்படும் விருதின் பெயர் என்ன? இசை பேரறிஞர் விருது. பல்கலைக்கழக பாடத்திட்டத்தின் கீழ் யானைமேரி கல்லூரியில் இசை என்கின்ற அந்த பாடம், அந்த துறை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? 1950. அடுத்ததாக ரவீந்திரநாத் தாகூர் ஷியாம்கோ தர்ஷ்னு நஹீன் என்ற துர்பத் பாடலின் அடிப்படையில் எதன் அடிப்படையில் அவர் இயற்றினார்? பார்த்தீங்கன்னாக்கா துர்கா மாதா பக்தியினுடைய அடிப்படையில் அதை அவர் இயற்றினார். பின்வரும் எந்த படைப்பில் தாகூரால் இயற்றப்பட்ட தேசபக்தி பாடல்கள் அடங்கும்? பார்த்தீங்கன்னாக்கா கீதி மல்ய என்ற தேசபக்தி பாடல்கள் அடங்கும். பின்வரும் எந்த இசை வடிவங்களின் பெயர் ஒரு தாளத்தின் பெயரும் ஆகும்? இசை வடிவத்தினுடைய பெயரும் அதுதான், தாளத்தினுடைய பெயரும் அதுதான். சரியான விடை தாதாரா. அடுத்ததாக இசைக்கலைஞர் சாதிக் அலிகான் எந்த இசைக்கருவி வாசிப்பதில் வல்லவர்? சிதார் கருவி வாசிப்பதில் வல்லவர். பின் வருவனவற்றுள் உதய வாத்தியத்தின் ராகம் என்ன? அதாவது அதற்கான சான்று எது என்று கேட்டிருக்கின்றார்கள் இப்ப. சரிங்களா? உதக வாத்தியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா டமரு என்பது சரியான விடை. அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் பிறந்த வருடம் என்ன? 861 என்பதுதான் சரியான விடை. அடுத்ததாக தாகூர் அவர்களது பிறந்த நாள் நூற்றாண்டு விழா நெதர்லாந்து நாட்டில் கொண்டாடப்பட்டது, அது எப்பொழுது?
பார்த்தீங்கன்னாக்கா 1961 நூற்றாண்டு விழா தானே, அதனால. சரிங்களா? அடுத்ததாக ரவீந்திரநாத் தாகூரின் முதல் கவிதையின் தலைப்பு என்ன? அது ஸ்ட்ரீம் ஆஃப் லைஃப் என்பது ஆகும். ரவீந்திரநாத் தாகூரின் அந்தர் பாருங்களேன், அந்தர் மம பிக்ஷித்தர் அப்படிங்கிறது எந்த ராகத்தாளத்திற்கு அமைந்துள்ளது? பார்த்தீங்கன்னாக்க மிஸ்ர லலித் தாத்ரா என்கின்ற தாளத்திற்கு பொருந்தி உள்ளது என்பது கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் சரியான விடை பைரவி தாதரா என்பது ஆகும். சரிங்களா? அடுத்து ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் பாடல்களில் கலவையான இசை அமைப்புகள், அந்த குறிப்புகளின் பெயர்கள் என்ன? மிஸ்ரா ராகா. இந்திய தேசிய கீதம் பாரதோ பாக்கிய பிதாதா இந்த ஆண்டுல வந்து அது முடிக்கப்பட்டது. அது எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி கேட்கின்றார்கள்ப்பா. 1947. அடுத்து தாகூர் பயன்படுத்திய செவ்விசை ராகங்களின் முன்ஒட்டு என்ன? அது தாகூர், அது முன்னால் அது இணைப்பது. அடுத்து இசை உருப்படி மங்கள கீதி என்பது மிகவும் பிரபலமாக உள்ள மாநிலம் எது? ஆந்திரா. தாகூரின் வால்மீகி பிரதிபா என்னும் இசை நாடகம் எந்த மெட்டை தழுவி எழுதப்பட்டது? வங்காள நாட்டுப்புற இசையை ஒட்டி எழுதப்பட்டது. தென்னிந்தியாவில் தரானாவின் இணையான பெயர் என்ன? பார்த்தீங்கன்னா டேக்கா என்பது ஆகும். அதாவது இசைகளை குறித்த வினாத்தாள் ஒன்று அப்படின்னு நம்ம சொன்னோம். அதாவது இந்த ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி அன்றைக்கு நடைபெற்ற தேர்வினுடைய வினாத்தாள், அசல் வினாத்தாள் இது. சரிங்களா? இதற்குரிய விடைகளை இதில் நாம் தந்திருக்கின்றோம். இசைகளை குறித்து படிப்பவர்கள் இந்த விடைகளை நன்றாக நினைவில் வைத்து குறிப்பெடுத்து படியுங்கள். இந்த இசைகளை குறித்த பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றின் இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதே சமயம் இசைக்கலை குறித்த 2 பதிவுகள் அடுத்தடுத்து வர இருக்கின்றனப்ப. சரிங்களா? அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.